மக்களை இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்றது தெரியல, தொடர்ந்து ப்ரோமோவா விட்டுட்டு இருக்காங்க. அடுத்த ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெவில்ஸுக்குள்ள ஒரு சண்டை. ஓகே, டமுக்கு டப்பா டெபிளுக்கும் முத்துக்குமரன் டெவிலுக்கும் ஒரு சண்டை. என்ன நடக்குது? டமுக்கு டப்பா வந்து முத்துக்குமரனை டார்கெட் பண்ணுது. என்ன காரணத்துக்காக? சாச்சனா பண்ண ஒரு விஷயம். நம்ம ஆனந்தி வந்து இப்படி சாந்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து அந்த இதை விட்டு வெளியே கொண்டு வரணும் அப்படின்றக்காக சாச்சனா பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதை ஏதோ எடுத்து கீழே இருந்து எடுத்து ஏதோ ஒரு ஃபுட் பார்ட்டிக்குள்ள ஏதோ ஒன்று எடுத்து வாயில தடவுறாங்க. அது வந்து சரியில்லை அப்படின்னு வந்து டமுக்கு டப்பா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியாயஸ்தன் கேம் ஆடுது. சி டெவில்ஸை பொறுத்தளவுக்கு டெவில்ஸ்க்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லை. என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் இது பண்ணலாம். அதை வந்து அவங்க அவங்க சைட்ல இருந்து, ஐ மீன் யாருக்கு வந்து அந்த பிரச்சனை ஆச்சோ அவங்க சைட்ல இருந்து ரியாக்ஷன் பண்ணி அவங்கள அதை விட்டு வெளியே கொண்டு வரணும் அப்படின்றது தான் வந்து இந்த கேமோட ஒரு இதே. அதை வந்து வட்ட வட்டம் யார் யார் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க, யார் வந்து அவங்கள கோவப்படுத்துறாங்க அதிகமாக அப்படின்றத பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டென்ட் கிரியேட் ஆகும். இங்கே இவருக்கு என்ன பிரச்சனை, அருணுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருணை பொறுத்தளவுக்கு இந்த சீசனோட அசீமா மாறணும்னு ட்ரை பண்ணுறாருன்னு அங்கங்கே எனக்கு தோணுது. என்ன அப்படின்னா, அந் அதை ட்ரை பண்ணி எந்த இடத்துல நீதி இருக்கோ நியாயம் இருக்கோ நான் கேட்பேன்டா, நான் சப்போர்ட் பண்ணுவேன்டா, அப்படி பண்ணுவேன்டா, இப்படி பண்ணுவேன்டா. இதே டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடிஞ்சாடுறா, நீ முடிஞ்ச அவன் மேலே கை வைடா அப்படின்லாம் வந்து அசீம் வந்து பேசியிருப்பாரு. அதை அப்படியே டிட்டோ காப்பி பண்ணுற மாதிரி நமக்கு தோணுது. எவன் எவனை நீங்கள் ஜெயிலுக்கு அனுப்புறீங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு வந்து ஒரு விஷயத்தை வந்து இந்த ப்ரோமோல சொல்றாரு. முத்துக்குமரன்ட்ட ஒரு சண்டைக்கு போறாரு. ஓகே, என்ன சிரிப்பு வருதா உனக்கு, சிரிப்பு வருதா அப்படின்னு இது சொல்லிகிட்டே இருக்கும்போது சிரிப்பு வருது. முத்துக்குமரன் வந்து சாச்சனாக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி தெரியுது. இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, அதுதான்டா டாஸ்கே, அதை அவங்கள ப்ரோவோக் பண்றது, அவங்களை இது பண்றதாண்டா டாஸ்கே அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு. இந்த டப்பா மண்டையில ஏற மாட்டேங்குது. டமுக்கு டப்பாவை பொறுத்தளவுக்கு தான் ஒரு பெரிய ஆளா ஆகணும் அப்படின்றதுலயே வந்து இப்படியே இருந்து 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 பாவ வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன ஆக போறாருன்றது தெரியல. வெளியே வேற அவருக்கு சப்போர்ட்டா பயங்கரமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. முத்துக்குமரன் ஃபேன் பேஸ் அவங்கள அடிக்கிறாங்க, வைக்கிறாங்க, அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்க, அது பண்றாங்கன்னு பயங்கர பிஆர் வேலைகள். இது பிஆர் சாதாரண ஆட்கள் பண்ணா கூட பரவாயில்ல, டைட்டில் வின்னர்ல இருந்து பல பேர் வந்து இதுக்கான பிஆர் வேலைகளை பண்றாங்க. அப்படின்னும் போது வந்து அருணை பத்தி பேச வைக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க போடுற எஃபர்ட் ரொம்ப இருக்கு. ஆனா உள்ள ஒரு முழுக்க முழுக்க ஒரு காமெடியான இவர் திகழ்றார், இனிமேலும் திகழ்வார்ன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இந்த ப்ரோமோல என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சப்ப மேட்டரை பெருசாக்குவாருன்னு நினைக்கிறேன். சப்ப மேட்டரை பெருசாக்குவாரு பெருசாக்குவாருன்னு தோணுது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இதனால ஒரு வெங்காயம் ஆக போறது இல்ல, ஒன்னும் வர போறது இல்ல. முத்துக்குமரன் சிரிச்சிட்டு உட்காந்துருக்காரு. போ போவியா சும்மா வந்து காமெடி பண்ணிக்கிட்டு அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. டமுக்கு டப்பா இவ்வளோ தூரம் வந்து ஆடுறதுக்கு காரணம் என்ன? எனக்கு தெரிஞ்சு டப்பா அருணுக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான். என்ன பிரச்சனை தெரியுமா? பயம் வந்துருச்சு. பயம் வந்துருச்சு. என்ன ஆனாலும் இவனை அடிக்க முடியலையே, அவ்வளோதான் போல் இருக்கு, நம்ம வெளியே போனால் என்ன ஆகும், இந்த பயம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.